வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோடய சேனல் இப்போ தான் பார்க்குறீங்க. ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வாங்க கதைக்குள்ளே போகலாம். உண்மையான அன்புக்கு போலி உறவும் போலியான உண்மையான உறவும் கிடைப்பதனால்தான் அன்பு இன்று யாரோ ஒருவரிடம் தோற்றுக்கொண்டே இருக்கின்றது. ஸோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும் முக்கியமாக. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சில மனிதர்களிடமிருந்து சற்று விலகி இருக்க பழகு. நட்சத்திரங்கள் கூட நெடுந்தொலைவில் இருந்தால்தான் அழகு. கெஞ்சி கிடைக்கக்கூடாதது காதல், பிச்சை எடுக்கக்கூடாதது அன்பு, கேட்டு பெறக்கூடாதது அக்கறை, புரிய வைக்கக்கூடாதது உணர்வுகள். கூடவே இருந்தவர்களின் நெருக்கம் சில காலம்தான், கூண்டில் இருக்கும் உயிரும் சில காலம்தான், கூடி பேசி மகிழ்ந்த காலமும் சில காலம்தான். இன்னும் சற்று யோசித்து பார்த்தால் நாமே சில காலம்தான். இதற்குள் தான் ஆயிரம் மனஸ்தாபங்களும் ஆயிரம் மனக்கசப்புகளும். என்ன செய்ய, எல்லாவற்றையும் கடந்து செல்வதில்தான் இருக்கிறது நம் வாழ்வின் வெற்றி. உறவுகளை நம்பாதே, வெற்றிகளை கொண்டாடாதே, புகழ்ச்சிகளை ரசிக்காதே, எதிர்பார்ப்புகளை வளர்க்காதே, எதற்குமே ஆசைப்படாதே. வாழ்க்கை உன்னை வாழ வைக்கும். உனக்கு நீ நல்லவனாக இருந்தால் போதும். மற்றவருக்கு நீ கெட்டவனாக இருந்தால் அது உன் குற்றம், அது உன் குற்றமில்லை என்பதை புரிந்து கொள். சில காயங்கள் நம்மை நேர்த்தி செய்யும் என தெரிந்தால் மகிழ்ச்சியாய் ஏற்றுக்கொள்ள வேண்டியதான், ஆடை போல. சொந்தம் 100 வரும், ஆனால் கஷ்டம் என்று வந்தால் தான் தெரியும் அந்த 100இல் எது உண்மையானதென்று. பொறுமையும் பணிவும் அதிகமானால் கோழை என்பர். அன்பும் இரக்கமும் அதிகமானால் ஏமாளி என்பர். புன்னகையும் வெகுளித்தனமும் அதிகமானால் பைத்தியம் என்பர். கோபமும் கேள்வியும் அதிகமானால் திமிர் என்பர். மொத்தத்தில் மனிதரிடம் இருக்க வேண்டிய எதுவுமே இல்லாதவனைத்தான் இன்று மனிதர் என்பர். அன்பு இல்லாத இடங்களில் நாம் செய்யும் அனைத்தும் குறைகளாகத்தான் தெரியும். அப்படி குறையாக தெரியும் இடத்தில் உங்களுக்கான மதிப்பும் குறைவாகத்தான் இருக்கும்.
எனவே அப்படியான இடங்களில் சேர்ந்திருப்பதை விட இனியாவது ஒதுங்கி இருக்க பழகிக் கொள்ளுங்கள். அன்பு கிடைக்கும் இடத்தில் பெற்றுக் கொள்ளுங்கள். கிடைக்காத இடத்தில் தாமதிப்பது கூட கால விரயமே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதற்காகத்தான் சொல்வார்கள், அன்போ உண்மையோ இல்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பது மேல் என்று. ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு. அன்பும் பாசமும் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். வாழ்க்கையில் விட்டு விட்டுப்போன பொய்யான உறவுகள் மீண்டும் தொடரும் நிலை வந்தால் வேண்டாம் என்று முடிவெடுங்கள். வார்த்தைகளில் தான் மாற்றம் இருக்குமே ஒழிய மனதில் அதே அழுக்குத்தான் இருக்கும். நம்மை தேவைக்கு மட்டுமே பயன்படுத்துபவர்களே தான் நம்மில் அதிகமானவர்கள் தேவையானவர்கள் என நம்பிக் கொண்டிருக்கின்றோம். அதனால் தான் நம்மில் பலருக்கு மன அழுத்தங்களும் அதிகமாக ஏற்படுகிறது. எனவே பிறர் மீதான வீண் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுங்கள். எப்போதும் நிம்மதியாக இருக்கலாம். தூக்கி வீசப்பட்ட இடத்தில் மரமாய் வளருங்கள். வீசியவர்கள் அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு. குத்தும் ஊசியிடம் எல்லாம் வாதாடிக் கொண்டிருந்தால் ஆடைதான் அழகை இழந்துவிடும். வெட்டும் கத்தரிக்கோலிடம் எல்லாம் வாதாடினால் ஆடைதான் வடிவமைப்பை இழந்துவிடும். இந்த பதிவு யாரோ ஒருத்தருக்காவது ஒத்தடமாயிருந்திருக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த பதிவு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ ப்ளீஸ் மக்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் முக்கியமாக. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம்.